பொரியல் செய்யலாம் வாங்க. பாருங்கள், அப்படியே டைரெக்டாக அறுத்து செய்யலாம் வாங்க. வச்சு அப்படியே டைரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு
ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்க, இன்றைக்கி Easwari Vloghub வீடியோக்குள்ளே போய் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி சூப்பராக முருங்கைக்காய் பொரியல் செய்யலாம். அப்படியே மட்டன் சிக்கன் வறுவல் மாதிரியே இருக்கும். இதுக்கு தேவையானது முருங்கைக்காய். எவ்வளோ தேவையோ உங்களுக்கு. நான் அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் வறுவல் செய்ய. இஞ்சி ஒரு கிலோ, பூண்டு ஒரு பத்து பல், வெங்காயம் ரெண்டு, தக்காளி ஒன்று, கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லி, இந்த தக்காளி, இந்த பூண்டு, இஞ்சி எல்லாம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க, என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சூப்பராக செய்யலாம் பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக. வச்சு எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. சீரகம் ரெண்டு போட்டுங்க. நான் சீரகத்தூள் மிளகுத்தூளும் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் இல்லைன்னா சீரகத்தூள் மிளகுத்தூள் கட்டாயம் போடுங்க ரெண்டு. கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பொடி பொடியாக வெங்காயம் வெட்டி வச்சுக்கோங்க. வந்துச்சு. லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். வீடியோ பார்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வெங்காயம் அதிகம் பாருங்க. ஒரு தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது இந்த விழுது போட்டுக்கலாம். இது நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா நீங்கள் இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே மட்டன் சிக்கன் வறுவல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போது இதுலேயே மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா, கறி மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ணும், காரம் நிறையா இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம இந்த முருங்கைக்காய் நல்லா தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுக்கோம் இல்லைங்களா. தேவைக்கேற்ற முருங்கைக்காய். நான் ஒரு இப்போ முருங்கைக்காய் சீசனை கட்டாயம் இது மாதிரி வாங்கி செய்யுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் சளி ட்ரபிள் இருந்தால் இந்த முருங்கைக்காய் சாப்பிட்டா சளி விட்டுரும். இப்போ இப்போ தான் சீசனு. நல்லா அந்த தண்ணி நல்லா ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றுங்க, அப்போ தான் வேகும். சின்ன சொம்பில் ரெண்டு சொம்பு தண்ணி, அந்த டம்ளரில் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. நம்ம வீட்டு முருங்கைக்காய் அதனால சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம கடையில் வாங்கினோம்னா அது லேட் ஆகும், ஏன்னா அது எப்போ அறுத்துட்டு வராங்க என்னன்னு தெரியாது. இது நல்லா ஒரே ஆவியில் வெந்துடும். நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு கா இது தேவைக்கேற்ற தேங்காய் வச்சுக்கோங்க. நான் கால் மூடி தேங்காய் நான் வெந்த பின்னாடி உப்பு போடலாம். முருங்கைக்காய்க்கு மேலே தண்ணி இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
பாதி வெந்த பின்னாடி உப்பு போடலாம், அவ்வளோதான். இதுக்கு எதுவும் தேவையில்லை. இப்போ இந்த தேங்காயை நம்ம ஒன்று திருவி பூவாக வச்சுக்கலாம், இல்லையா மிக்சியில் உடச்சி ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் பூவு பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குன்னு. ஏன்னா பாதி வந்த உடனே உப்பு போட்டுடணும். கல் உப்பு போடணும்னா தான் உடம்புக்கு நல்லது. நான் எல்லா வீடியோவிலுமே சொல்லுவேன் உங்களுக்கு கல் உப்பு போட சொல்லி. இன்னும் கொஞ்சம் வேகணும், வெந்த பின்னாடி போடலாம். தண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ போட்டோம்னா வேகாது, சீக்கிரம் வெந்துடும். நம்ம மரத்தில் நிறைய முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு, அதனால சரி ஃபஸ்ட்டு இன்னைக்கு தான் பறிச்சிருக்கேன். பறித்து இன்னைக்கு சண்டே ஆஃப் டே, பசங்கெல்லாம் வருவாங்க, நல்லா சாப்பிட்லாம். கீரை குழம்பு முருங்கைக்காய் வறுவல் இது மாதிரி நீங்கள் கட்டாயம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் என் வீடியோ பார்க்குறவங்க. இது முருங்கைக்காய் சீசன் இப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அருமை. சூப்பர். ஒரே வாசனை பாருங்க, சிக்கன் மட்டன் வாசனை தான் வருது. பாதி வெந்துருச்சு. இப்போ கல் உப்பு கொஞ்சமாக போடுங்க. முதல்ல நான் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன், இப்போ ஒரு ஸ்பூன் போ கிரேவி இருக்கக்குள்ளே நீங்கள் கல் உப்பு போட்டிங்கன்னா தான், அப்படி கிரேவி குறைஞ்சிருச்சுன்னா கல் உப்பு போடாதீங்க, தூள் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு கரையாது. சின்ன வெங்காயம் இருந்தால் அரைச்சி ஊற்றி செஞ்சால் இன்னும் இதை விட சூப்பராக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் இருந்ததுனால அப்படியே கட் பண்ணி போட்டுவிட்டேன். சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லா நைஸாக அரைச்சி இதோ இதே மாதிரி தக்காளி அரைக்கிற மாதிரி ஸ்லோவில் வச்சிடலாம். அப்படியே ஸ்லோவில் இருக்கட்டும், நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்கலாம். செம்மையாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்களேன். வாசனையே அவ்வளோ நல்லா இருக்கும். நான் இது வெறுமையாகவே சாப்பிடுவேன். கிரேவி கொஞ்சம் சுண்டட்டும், செம்ம சூப்பராக இருக்கும். பண்ணிட்டு வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ அவ்வளோ போடுங்க. நான் அரை மூடி, சின்ன குட்டி தேங்காய் அரை மூடி போட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? அப்படியே சாப்பிடலாம். தொட்டு சாப்பிட்றத விட தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், கீரை சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே சூப்பராக. வாங்க, முருங்கைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. மதியம் சாப்பிட்லாம் எல்லாரும். இது வெறுமையாக சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் வெறுமையாக இப்போ சாப்பிட போகிறேன். ரொம்ப கொதிக்குது, அதனால் இப்போ எடுத்து சாப்பிட முடியாது, கொஞ்சம் ஆறட்டும்.